Friends, இப்போ நம்ம எங்கே வந்துடும் பார்த்தீங்கன்னா bike spare parts கடை தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துக்கிறோம். நம்ம அப்படியே ஒரு ஒரு பைக்கை பார்க்கலாம். கடைசியாக நான் வந்து லொக்கேஷனும் அட்ரஸும் கடைசியாக அந்த அண்ணன்கிட்ட கேட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டோம்ல அந்த கடையில் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேறு கடை. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பைக் அடி வச்சுக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக பைக்கு தான். அப்படியே நம்ம ஒரு ஒரு பைக் ஒரு ஒரு பைக்காக பார்த்துன்னு போயிடலாம். உங்களுக்கு எந்த பைக்கோட இன்ஜினு இல்லை ஸ்பேர் பார்ட்ஸ் வேணுமோ வந்து வாங்கிக்கோங்க. அப்படியே எல்லாமே கிடைக்கும் இங்கே. பாருங்க, அப்படியே ஒன்று ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். அப்பாச்சி முட்டை அப்பாச்சி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பாச்சி எல்லாமே இருக்குது இங்கே. பார்த்தீங்கன்னா எஃப்சிட் இன்ஜின் இருக்குது. அப்பாச்சிலேயே இன்ஜின் இருக்குது. இன்ஜின் கூட மாற்றி நீங்கள் செட்டாக கூட அப்படியே பார்த்தீங்கன்னா பல்சர் 150 நிற்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹீரோ ஹோண்டா. அந்தானே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளெண்ட்ரு பாருங்கள், ஹோண்டா ஷைனு. அப்படியே ஒன்று ஒன்றா பாருங்கள், கிட்ட போய் காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபுல்லாக டேங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். அதானே போய் காமிக்கிறேன் உங்ககிட்ட. பாருங்க, ஃபுல்லாக டேங்க் தான் அந்த பக்கம் அடி வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டேங்க்குமே இருக்குது. Apache, Hero Honda, TVS, Discovery, Platina எல்லா வண்டியும் டேங்க்கும் இருக்குது இங்கே. அந்தானே பார்த்தீங்கன்னா பைக் சேஸு. அப்படியே ஒரு ஒரு பைக்கே காமிக்கிறேன் பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுசுகி கேட்பீங்க. இங்கே பாருங்கள், சுசுகி இன்ஜினும் அப்படியே இருக்குது. இன்ஜின் வேணுன்னா கூட மாற்றிக்கலாம் அப்படியே. பாருங்க, அப்படியே ஒரு ஒரு வண்டியை காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டியில் என்ன பார்ட்ஸ் தேவைப்படுதோ அப்படியே வந்து வாங்கிக்கோங்க. கடைசியாக நான் லொக்கேஷனும் அட்ரஸும் சொல்கிறேன், எப்படி வரணும்னு எப்படி சொல்கிறேன், கடைசியாக பாருங்கள். இதோ பாருங்கள், இதோ ஒரு சுசுகி நிற்கிது. இதை பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ஸு, டிஸ்கவரி. இது பாருங்கள், இதெல்லாம் இன்ஜின் கட்டிட்டாங்க பாருங்கள். இன்ஜின்லாம் நல்லா தான் இருக்கும், அதனால தான் இன்ஜின்லாம் அதிகமாக சேல் ஆகுது. பாருங்கள், ஹோண்டா ஷைனு.
பாருங்க, யமகா பாருங்கள், R15 நிற்குது பாருங்கள். R15ல எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்ஜின் பாருங்கள், டயர் பாருங்கள், அலாய் வீல் பாருங்கள், அலாய் வீலுங்குது, டிஸ்பிளேட்டு, சைலன்சரு. முன்னாடி பாருங்கள், முன்னாடி டயரும் அலாய் வீலுங்குது, டிஸ்பிளேட்டுங்குது. அப்படியே மாற்றிக்கலாம், செட்டாக மாற்றிக்கலாம். பாருங்கள், இன்ஜின் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் இன்ஜின் கூட மாற்றிக்கலாம் வேணும்னா. பாருங்கள், ஃபுல்லாக தான் பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேஸு, சீட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இன்ஜினு, டிஸ்கவரி இன்ஜின் இருக்குது பாருங்கள். சிபிஆர் இருக்குது. நிறைய பேர் சிபிஆர் ஃபேன்ஸ் இருப்பீங்க. சிபிஆர் இன்ஜின் அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது, ஏன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அது பைக்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இன்ஜின் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஸ்பேர் பார்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இன்ஜின் எல்லாமே இருக்குது. நீங்கள் இன்ஜின் வேணுன்னா கூட எடுத்துக்கலாம், இல்லை உள்ள எதனா பார்ட்ஸ் வேணுன்னா கூட கேட்டு வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள். எல்லாமே இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக யமகா எஃப்சீட்டு பாருங்கள். எஃப்சீட் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த மாடல் இருக்குது பாருங்கள். நிறைய பேர் 220 கேட்டுன்னு இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்கு இது இன்னும் இன்ஜின் அப்படியே எடுத்து நீங்கள் கழட்டி போட்டுக்கலாம். 220 இந்த பாருங்கள், ரெண்டு இன்ஜின் இருக்குது. இது ஒரு இன்ஜினு, அது ஒரு இன்ஜின் இருக்குது 220Fல. என்னன்னு பாருங்கள், பேஷன் ப்ரோ. அப்படியே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வண்டி வேணுமோ பாருங்கள். எல்லா வண்டியுமே இருக்குதுங்க. கிட்ட போய் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள் உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்படுதோ. பார்த்தீங்கன்னா பல்சர் இது, இன்ஜின் அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது இன்னும். பார்த்தீங்கன்னா டியோ, நிறைய பேர் டியோ வச்சு டியோ கேட்டுன்னு இருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் சைலன்சரு, இன்ஜினு, முன்னாடி டூம் இங்கே பாருங்க. டூம்லாம் நல்லா இருக்குது ரெண்டுத்துலையுமே. டூம்லாம் சூப்பராக இருக்குது ரெண்டுத்துலையுமே.